வந்து இளவாலை பிரதேசத்துல நிற்கிறோம். ஐயா, எத்தனை வயசு இப்ப? எத்தனை வயசு ஆகுது?
எழுபத்தி ஒன்பது வயதில் வாங்கி ஆட்டு வளர்ப்பு.
எங்களோட பாரம்பரியம் வந்து ஃபுல்லா அழிஞ்சிட்டு போகுது.
லாபத்து கண்டு கிடா வளர்க்குறேன்.
ஆயிரம் கிராமந்தி விழுகிறது.
இப்படி பிறந்தாங்க ரெண்டு பேரும் கீழே இருந்து சுற்றுவோம் கணக்கா.
சவாரி மாடு மாதிரி தான் இது.
இது இந்த வேள்வி வந்து இப்ப சட்ட ரீதியா நடக்குது.
அப்பா இந்த காலம் தொடங்கி நடக்குது. ஐம்பது அறுபது வரையும்.
கவனத்தார வழக்காடி தான் இது வெட்டலாம்.
என்ன சந்ததிக்கு நீங்க கோயிலுக்கு வந்து ஆடு வளர்க்கக்கூடிய நிலைமை இருக்குமா இல்லை?
அது இனி
இதுக்கு மட்டும்தான் மனிதன் எடுப்பீங்களா?
பார்த்து ஓ அது எதுக்குமே காட்ட மாட்டேன். இப்ப.
சும்மா எல்லாம் கிடாண்டு வளர்க்காத கிடாங்க வந்து கட்டுறாங்க. நாங்கள் ஆசைக்கு வளர்க்குறோம் கோயிலுக்கு.
அது இந்த தரவரங்கள் தாழ்வரங்களை பார்ப்போம்.
கொஞ்சம் கவலை இருக்குதான்.
வணக்கம் உறவுகளே. இப்ப நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல வந்து அதுவும் குறிப்பா வந்து இளவாலை பிரதேசத்துல நிற்கிறோம். அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா மாரிசங்கூடல் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நாளைக்கு வந்து ஒரு மிக சிறப்பாக வந்து நடைபெற போகின்ற ஒரு நிகழ்வு வந்து வேள்வி. இன்றைக்கு இரவு பொழுதுல வந்து இந்த ஆடுகளை முதல் நாள் வந்து இந்த ஆடுகளை வந்து காட்சிப்படுத்துகின்ற நிகழ்வு இந்த பிரதேசம் வந்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த விஷயங்களை நீங்க இந்த காணொலியில வந்து பார்க்கலாம். நாளைக்கு வந்து அந்த பலியிடுகின்ற அந்த நிகழ்வுகள் வந்து நடைபெறும். நாங்கள் அதை வந்து காட்டுறதுக்கு வந்து எங்களுக்கு தடை. ஆனா மக்கள் எல்லாம் வந்து அந்த ஆலயத்துல எப்படி வந்து செயல்படுறாங்க, என்னென்ன விதமான பூசைகளை வந்து செய்யறாங்க அப்படின்ற விஷயங்களை நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு வந்து தயாரா இருக்கேன். மறக்காம வந்து காணொலியில வந்து இணைஞ்சிருங்க. எங்க சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து இந்த காணொலி வந்து பாருங்க. ஒவ்வொரு இடங்களையும் கட்டப்படுகிற அந்த ஆட்டை பார்க்கறது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து பல்வேறு இடங்கள்ல இருந்து மக்கள் வந்து வந்திருக்கிறாங்க. எல்லாருமே வந்து ஒன்றிணைந்து இந்த திருவிழா வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதுல பாருங்க எவ்வளவு மக்கள் அந்த ஆட்டை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எவ்வளவு காலமா இந்த ஆடுகள் வளர்க்குறீங்க?
இது ஒரு வருஷம் போன போன சித்திரையில விட்டோம்.
ஒரு வருஷம். எத்தனை வருஷமா இந்த வேள்வி நடக்குது?
ஆ வருஷம் வருஷம் வேறு
இந்த ஆட்டின் பெறுமதி எவ்வளவு வரும்?
இது இப்போ உயிர் விலை கொடுக்கணும்னா பத்து லட்சம் ரூபா போகிற மாதிரி.
பத்து லட்சம் ரூபா போகும். சரி, உங்களுக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு செலவாகி இந்த ஆட்டு?
சிலவை பார்க்க போனால் அது ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் முடியும். இப்போ மூன்று மா வளர்ப்புக்கு
இது மூணு மாத வளர்ப்பு.
மூன்று மா வளர்ப்பு சும்மா நோமெல்லாம் கைத்து இல்லை நிற்கும். அது நாங்கள் எல்லாமே சேர்க்க போனால் அஞ்சு லட்சத்துக்கு கிட்ட முடியும்.
மூணு மாத வளர்ப்பு. இது ஆட்டின் காலம் எவ்வளவு? ஒரு வருஷமா இல்லை ஆறு மாசமா? இது வளர்க்குறீங்க?
இது ஒரு வருஷம் வழக்கு அவிட்டு இப்போ விலைக்கு அவிட்டு இப்போ நான் விலையை அவிட்டு
ஓ, இதுல இருந்து இப்ப இது மட்டும் எவ்வளவு?
இது மூணு லட்சத்துக்கு அவிட்டு நான் சித்திரையில் அவிட்டு இப்போ ஒரு வருஷம் வழக்கு.
ஓ,
இப்போ வார சித்திரைக்கு ஒரு வருஷம்.
ஒரு ஆடு தான் வளர்க்குறீங்க வேள்வி கொடுக்குறீங்களா இல்லாட்டி
ஓ இதெல்லாம் எங்கடா
இதுல எல்லாம் உங்களுக்கு
ஆ
மொத்தமா எத்தனை இந்த வேள்வியில எத்தனை ஆடுகள்?
நூறு நூறு
நூறு ஆடுகள் வரும். எல்லாம் வந்து இந்த மாதங்கள் இளவாலை அந்த இடங்களை சார்ந்தது இல்லாட்டி வெளி இடங்களுக்கு
விழாவார சுத்த வெளியிடங்களும் வரும் கோயிலுக்கு
வரும்.
வரும்.
இது இந்த வேள்வி இது சட்ட ரீதியாக நடக்குதா இல்லை வந்து பெர்மிஷன் எடுக்கிறீங்க?
போலீஸ் இது இப்போ வழக்கு இப்போ கவனத்தை கோயிலார வழக்காடினா தானே இப்போ கிடா வெட்டு நிப்பாட்டி கவனத்தார வழக்காடி தான் இந்த வெட்டலாமட்டு தீர்மானிச்சு இப்போ எல்லா கோயிலும் வெட்டினாங்க. இது முந்தைய இடம் பெய்த முன்னமே வேலி நடந்த கோயில், நாங்கள் பிறக்க முன்னமே வேலி செய்த கோயில் தான்.
நாளைக்கு வேள்வியில பங்கு போட்டு பங்கு லாக்கள் எல்லாம் முடிக்கணும் அவங்க.
ஓ இப்போ இது இப்போ நாங்கள் அஞ்சு கோட்டை இருந்தால் இப்போ நாங்கள் ஒரு விலையை சொல்கிறது.
ஓ
இப்போ சரினா அவன் ஒரு விலை கோப்பினா நான் கட்டு மண்டா கொடுக்குறேன், இல்லாட்டி நீ வச்சிருந்து ஒன்றும் செய்யலாம். இப்போ இவ்வளோ கடா வெட்டேக்க நட்டம் தான், சவாரி மாடு மாதிரி தான் இது.
அதான் இது அண்ணளவா எத்தனை கிலோ வரும் இந்த ஆடு?
இது இப்போ தொண்ணூறு கிலோ
நூறு கிலோ கிட்ட வரும்.
நூறு கிலோ கிட்ட வரும்.
என்ன என்ன இந்த நாட்டுக்கு பேர்? இப்போ ஜமுனா பாரி அப்படி இப்படின்னு சொல்றது
ஓ நூறுக்கார இந்த யமுனா பாரினா தான்
இப்போ நான் பார்த்ததுக்கு இதான் கொஞ்சம் பெருசு மாதிரி தெரியுது தானே? இல்லாட்டி அங்கே இருக்கு பெரிய ஆடு ஒன்று நிற்கிறோம்.
நீங்க பார்த்தா அப்படி.
இதுதான் சைஸ், பெரிய சைஸ்.
ஆ
மற்றது கொஞ்சம் கணக்கான அங்கே நிற்கிற சின்ன கட்டை நாங்களாம் அந்த வடிவான பழங்கள் அந்த வளர்ப்பு ஒவ்வொரு வளர்ப்பை பொறுத்து தான்.
தண்ணி எல்லாம் மழை தண்ணி இல்லாட்டி உங்களோட
நான் எங்களை மகனோட இப்போ நான் சாப்பாடை கொடுத்தா அவங்கள உதவி செய்கிறேன்.
சாப்பாடு வந்து தவிடு புண்ணாக்களா அல்லது
உளுத்தங்குருணல் உளுத்தங்குருணல் புண்ணா கடலை
சாப்பாடு சராசரி எவ்வளோ முடியும் ஒரு மாசத்துக்கு சாப்பாடு
சனக்கோட்டையில தான் வைக்கிறது. ஒரு நாளைக்கு இப்போ இந்த வேள்விக்கு வழக்க வழக்கிற ரெண்டாயிரம் ரூபாய் முடியும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு தொண்ணூறு நாள் வளர்ப்பு வளர்க்கணும். வளர்த்தா தான்
ஆனா உங்களுக்கு செலவு கணக்கா வரும்.
சில கணக்கு தான். இப்போ ஆடம்பரமாக செய்கிறான்னு கூட லாபத்துக்கு கண்டு வளர்க்குறேன். கோயிலுக்கு கண்டு வளர்த்து இப்போ ஆடம்பரம் அந்த சவாரி மாடு செய்ய சந்தை நடுக்க பரம்பரை பரம்பரை செய்கிற மாதிரி செய்கிறான்.
ஒரு சந்தோஷத்துக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நிறைய எல்லா வீடுகளையும் வந்து பெரும்பாலும் கூடுதலாக அதிகமான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வீடுகளையும் இந்த ஆடுகள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நான் ஒரு சில வீடுகளை வந்து காட்டினா எப்படி வந்து அவங்க வளர்ப்பு முறைகள் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். இந்த இடத்துல நாங்கள் இன்னொரு வீட்டை வந்திருக்கோம், பார்ப்போம் எப்படி அந்த ஆடு நிற்குன்னு சொல்லி ஒருக்கா உள்ள போய் பார்ப்போம்.
இந்த ஆடு அந்த வளர்ப்புக்கு உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகும்?
எங்களுக்கு எப்படி ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் முடியும்.
ரெண்டாயிரம் ரூபா வேணும். நீங்க உங்களை வச்சு சந்தோஷம் நாற்பது நாளைக்கு.
இப்போ அந்த நாற்பது நாளைக்கு
ஆனா இந்த ஆடு வந்து இப்போ குட்டியிலேருந்து இப்போ மட்டும் எத்தனை மாதம் இருக்கு?
இப்போ நான் அஞ்சு மா குட்டிக்கா வேண்டினா எங்களோட ரெண்டு வருஷமா நிற்கி
இந்த ஆடு ரெண்டு வருஷம் நிற்கிறோம்.
குட்டியில அஞ்சு மா அஞ்சு மா குட்டியில வேண்டி
அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் சொன்னா என்ன வேள்விக்காண்டி.
இப்போ இப்போ இந்த நான் இப்போ வேலி வளர்ப்புக்கு மட்டும் ஒரு அஞ்சூறுரூவா தாராளம். ஒரு நாளும் அஞ்சூறுரூவாக்கு இவ்வளோ சாப்பாடு.
இப்போ நீங்க வளர்த்ததுக்கு இப்போ செலவழிச்சதுக்கு மேலால வரக்கூடிய மாதிரி இருக்குமா இல்லை வந்து வராது?
வராது வராது. நாங்கள் ஆசைக்கு வளர்க்குறோம் கோயிலுக்கு.
அந்த முழு ஆடை வேள்வியில அடிச்சு கொடுப்பீங்களா இல்லை என்ன மாதிரி
நாங்கள் இப்போ விலையாக கொடுப்போம் வட்டி போட்டு.
வட்டி போட்டு கொடுப்பீங்க?
ஓ
அதனால அவ்வளோ போகும் இந்த ஆடு?
இப்போ நான் மூன்று ரூபா அப்படி போகும் வட்டினா. உயிர் விலைக்கு அஞ்சு ரூபா விற்கிறேன்.
ஆ
உயிராக விற்கிறான்டா வளர்ப்புக்காரர்.
ஆ
இப்போ நாங்கள் வட்டி விற்றா மூன்று ரூபா அப்படிதான் விற்கிறோம்.
என்ன மாதிரி பங்குகள் என்ன மாதிரி போகும் இங்கே?
இங்கே பத்தாயிரம் ரூபா பங்கு தான் போடுவோம்.
பத்தாயிரம் ரூபா தான் பங்கு. எவ்வளோ வரும் ஒரு பத்தாயிரம் ரூபா பங்குல? கிலோ ரெண்டு கிலோ வரும்.
ரெண்டு கிலோ அப்படி தான் போடும்.
இந்த ஆட்டில் வந்து இந்த கலருக்கு ஒரு மார்க்கெட் இருக்குன்னு சொல்றது
அது வளர்ப்புக்கு தானுங்க மார்க்கெட்.
வளர்ப்பு இனத்துக்கும் ஒரு மார்க்கெட் இருக்குல்ல.
வளர்ப்புக்கு என்னத்துக்கு தான் இந்த வளர்ப்பு அளவுக்கு தான் மார்க்கெட்டு கூட. சும்மா எல்லாம் கிடாண்டு வளர்க்கா கிடாங்க வந்து கட்டுறாங்க.
ஆனா பொதுவா சொல்றவே இல்லை, கருப்பு பிரவுன் கலர் ஆடுகள் வந்து கொஞ்சம்
அது எல்லாம் அப்படி வந்து அமையாது. எல்லாம் அப்படி வராது.
வராது.
கூடுதலாக அப்படி வராது. கூடுதலாக இந்த நேரங்கள்லாம் கூட வரும்.
இதுவும் கூட வீடு அப்படியே.
ஓ
இது ரெண்டும் கூட ஆடு தான்.
ஓ தம்பி கேட்டாது தம்பி ஒன்றா தான் வளர்க்குறோம்.
அது தம்பி கூட அந்த வளர்ப்பு அதுவும் கிட்டத்தட்ட மூணு லட்சம் கொடுக்கும் அப்படியா
ஓ அது மூன்று லட்சம் தீர்ந்துடு.
தீந்துட்டு
ஓ இப்போ உயிராணி வட்டி பட கொடுக்கும்.
வட்டி போட்டு கொடுக்குறோம். இது இப்போ எவ்வளோ காலமா இந்த வேள்வி நடக்குது உங்களோட ஊர்ல?
புது அப்பான்ற காலம் தொடங்கி நடக்குது. ஐம்பது அறுபது வரையும் ஓ
தொடர்ச்சியாக நடக்குது. இடையில ஒரு இந்த கிடாயில் வந்து கொமிஷன் இல்லை வெட்டக்கூடாது ஒரு சட்டம் ஒன்று தடப்பட்டது.
அதுக்காக தலை வாட்டது கொஞ்சம். ஓ
இப்போ பிரச்சனை
குருணா இப்போ எல்லாம் எல்லாம் பிரவாச எல்லாம் ஓகே உடனே பட்டு நான் கூடத்து போறேன்னா கிடா.
நாளைக்கு இப்போ எல்லாரும் கிட்ட வச்சியா தான் இருக்கும் போல.
ஓ
அப்போ நீங்க வளர்த்த ஆடு நீங்க சாப்பிடுறது ஒரே கண்டே சாப்பிடுங்க.
நாங்கள் வளர்த்ததை சாப்பிடுறது. வேறு ஆக்காட்ட இருப்போம் எங்களுக்கு வீட்டுக்கு.
ஆடுகளை சாப்பிட்றதுக்கான ஒரு டேஸ்ட் ஒன்று வேறு மட்டும் சொல்றது உண்மைதானோ இல்லாட்டி
ஓ கோயில் கோயில் வளர்க்குற கடா டேஸ்ட்டு தான்.
வேள்விகள்
ஓ அது சாப்பாடு எவ்வளோ சார் நல்ல சாப்பாடு தானே சாப்பிடும்.
வெள்ளை புண்ணாக்கள் தவிடு.
சாப்பிடுவாள் குழு உளுத்தங்க பரப்பு அது கிராக்கண.
இப்போ இதை முடிய இந்த வேள்வி முடிய திருப்பி அடுத்த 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 வேள்விக்கு வளர்க்குங்களா?
ஓ குட்டி நிற்கிது எங்களுக்கு. நான் வச்சிருப்பேன், நான் விட்டு வச்சிருப்பேன்.
இது நீங்கள் குட்டியா நீங்கள் உங்கள்கிட்ட இந்த எடுக்கிறது இல்லாட்டி வேறு இடத்துல இருந்து?
வி விலைக்கும் வேண்டும் எங்கட ஆடை போட முடியாது. இந்த அடி ஆவப்போம் விலையா புறாத்திக்கல வேண்டிய
ஓ பொதுவாக வந்து இப்போ இன்றைக்கு இங்கே வேள்வி நடக்கிற மாதிரி இருக்கு. யாழ்ப்பாணத்துல வேற வேற எந்தெந்த இடங்கள்ல உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வேள்வி நடக்குது?
கிராம்பத்தை மற்ற கவனாவத்தை கிரிமலை மற்றது சித்தங்கேணி அளவெட்டி வீரம்பலம் அளவெட்டிக்கு ரெண்டு நீர்வேலி மற்றது நவாலி ஆனைக்கோட்டை
நடக்கிறது கூடுதலா இப்போ கூடுதலான ஆடுகள் வேள்வியில போறது இந்த இடம் கவனம்.
கவனாவத்தை
எவ்வளோ போகும்
அங்கே கூட வரும் கிடா தொகையா.
இருநூறு முந்நூறு
ஓ ஆயிரம் கிடா முந்தி விழுகிறது.
இந்த காலம்.
ஓ இப்போ ஒரு எண்ணூறு ரூபாய்க்கு குறையா
இப்போ உங்களோட நாளைக்கு நடக்கிற வேள்வியில எத்தனை ஆடு?
நூறு ரூபாய்க்குள்ள.
நூறு. வருஷம் போக போக வந்து ஆடு இந்த எண்ணிக்கை குறைஞ்சு கொண்டு போகிற மாதிரி
அது எல்லாரும் சேர்ந்து வளர்க்க மாட்டேன், விட்டுடுவீங்க நெயிலாட்டி சிலாவை வளர்க்காண்டி நாங்கள் அதை விடுறேல.
செலவுகளும் கூட
சில பேர் சிலாவை காண்டி விட்டுடுவீங்க அஞ்சியில்.
வேள்வியான் முதல் வாரம் அதில் பிரான் மற்றது வாரம்
எங்கடான் முதல் வள்ளி சைவராக்கம் முதல் பங்கினிக்கு எங்கட வள்ளி.
வருஷம் வருஷம் வேள்வியில் பார்க்கறதுக்காண்டே ஒரு சனம் பெரும் என்ன
ஓ நிறைய ஜனம்.
இந்த முறை பாட்டுகள் எல்லாம் நிப்பாட்டி
அது அந்த சோதனை எக்ஸாமுக்காண்டி தடை.
ஆடே என்ன
நாங்களும் அது எங்கட பிள்ளைகளும் படிக்கிறாங்க, அது குழப்பக்கூடாது. எக்ஸாம் இல்லை, பிள்ளைகள் இரவில் படிக்க அது நல்லது தானே, அது பிரச்சனை.
அது அது
அது அது அவசரம் இல்லை தானே எங்களுக்கு. இப்போ கல்யாண விட அதுகள்னா தான் கொத்துகள் படிக்கும். இதுக்கு படிக்காட்டி என்ன
இப்போ இந்த வேள்விக்கு நீங்கள் இந்த ஆட்டை வளர்த்து கொடுக்குறீங்களானே ஒரு கவலை வார இல்லையோ?
அது கோயிலுக்கு தானே கொஞ்சம் கவலையும் இருக்குது தான்.
நேத்தி என்றாலும் நாங்கள் சாப்பிட போகிறோம்.
நான் சாப்பிடவும் நான் வளர்க்குற வீட்டை வளர்க்குற ஆடை சாப்பிட்றேன்.
ஆனால் சின்ன ஒரு கவலை ஒன்று இருக்குமே இந்த வளர்க்குறாங்க சாக போகிறது என்ன?
கவலை இல்லை, கொஞ்சம் கவலை தான். வெட்டை கொண்டு வைக்க நாங்கள் கொடுக்குறோம். அங்கே சொந்தக்காரன் விடுவோம் உள்ளு வெட்டைக்கு நான் பார்க்குறேன். உள்ளே கொண்டு போனேன் ஒரு இடம் சுற்றி போட வேறு ஆக்கள் நம்பியாக்கள் கொண்டு போவேன். நான் போவேன் வெட்டுற இடத்து உள்ளுக்கு. நான் கொண்டு இந்த ஐயா கொடுக்குறேன்.
உங்களோட யாரு ரெண்டும் நீங்களா வளர்க்குறது இல்லை அப்பா அல்லது மாமா
ஓ சித்தவாள்.
சித்தப்பா.
சித்தப்பா? என்ன மாதிரி எவ்வளோ போகும் தான் இந்த வெள்ளையாடு?
நாலு.
நாலு லட்சம். எவ்வளோ காலம் வளர்க்குறீங்க இந்த வெள்ளையாடு?
வழக்கு மூன்று ரெண்டு மாதம்.
ரெண்டு மாதம். என்ன
ரெண்டு
முதல்ல
குட்டியில இருந்து
மாதம்.
நிற்கி ஒரு வருஷமாக நிற்கிது.
அந்த வேள்விக்காண்டி ரெண்டு மாதம் தான் நல்ல சாப்பாடு கொடுத்து வளர்க்குற அப்படி. ம் அது கருப்பு
அதே வேண்டாம்.
അതിന്റെ பெறுமதி எவ்வளவு?
அது மூன்று
மூணு லட்சம். இப்போ
எங்க இருந்து இந்த குட்டியெல்லாம் எடுக்கணுங்க உங்களுக்கு?
நாட்டிலே நல்லா இருந்தால் நாங்கள் வளர்ப்போம்.
அது இப்போ யாழ்ப்பாணத்துல இந்த இடத்துல அப்படி ஆடுகள் கூட நல்ல இனம் வச்சிருக்கணும்.
நல்ல நாடு இங்கே வேண்டலாம் இருக்கிறேன்.
நல்ல இருந்தால் பருத்துற மட்டஞ்சால அரியாலை
இப்போ இது எங்க இருந்து எடுத்துனீங்க இந்த ஆடு?
இது இங்கே தான்.
இது இங்கே இது ஊருக்குள்ளேயே இருக்கு. ஊருக்குள்ளேயே இருந்து எடுத்துனீங்களா? ஐயா எத்தனை வயசு இப்போ?
அதுக்கு எழுபத்தஞ்சு.
எத்தனை வயசு ஆகுது?
எழுபத்தி மூணு.
எழுபத்தி மூணு வயசு. எழுபத்தி மூணு வயசு நல்ல கண்மாய நிற்கிறீங்களா?
அப்போ இதாம ஓட ஓட
ஆ
அது பழைய சாப்பாடு.
எவ்வளோ காலம் அந்த அனுபவம் இருக்கு உங்க ஆடு வளர்ப்புல?
நான் இப்போ வளர்க்குறதுக்கு ரெண்டு வயதிலே வளர்க்க
அறுபது வருஷத்துக்கு கல்யாணம் முடிச்ச மாதிரி
எங்களை இப்போ இளவாலை என்றாலே இப்போ ஆட்டுக்கு ஃபேமஸ்ன்னு சொன்னா வந்துடலாம் உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு.
மாணிக்கம் சின்ன ரத்தினம் ரத்தினமே.
உங்களுக்கு ரத்தினம். உங்களோட அப்பா அம்மான்ற பேர் மாணிக்கம்.
ஓ, அது மாணிக்கம். ரத்தினம்.
இந்த பேர் உரம் மாதகர். பெரிய ஒரு ஃபேமஸான ஆட்கள்.
ஆடு வளர்ப்புல
ஓ, இவர் கிட்டத்தட்ட இவருக்கு ஒரு பதிமூன்று பதினாலு வயதிலே இவர் இந்த ஆட்டு இதுக்கு வலிக்கிட்டு என்ன சொன்னானே, பதிமூன்று பதினாலு வயதிலே இவர் இந்த ஆட்டு வளர்ப்புகளே இவர் ஊறிட்டார்.
ஓ, நான் பதினாறு வயதில் பதினாறு பத்தொன்பது வயதில் தான் துவங்கினேன் ஆட்டு வளர்ப்பு.
இப்ப நாங்க குட்டியை நீங்கள் அவு கேட்கல, என்னென்ன விஷயத்தை பார்த்து அவுப்பீங்க?
அது வடிவான சேப்பு பார்த்து தான் நாங்கள் வேண்டுவோம்.
சரி, குட்டியை பார்த்தோன்னா கண்டுபிடிப்பீங்களா இது எப்படி வளரும்னு சொல்லி?
ஓ ஓ அதுதான் பார்த்து
என்னென்ன விஷயம் பாக்குறீங்க? என்னென்ன விஷயத்தை பார்ப்பீங்க?
அது இந்த தர வளங்கள் கால் வளங்களை பார்ப்போம்.
பார்ப்போம்.
வளர்ந்தாதான் வளரு பேர் வளர்ந்து தெரியும். அந்த காலங்கள் வளர்ந்து எங்களுக்கு தெரியும்.
இப்போ இவியல் வந்து வளர்க்கல இந்த ஆட்டின் நேசீரை பார்த்தா இது என்ன லெவலுக்கு வரும், இது வளர்த்தா என்ன மாதிரி ஒப்பு வரும், அந்த லெவலுக்கு வரையக்குள்ளதானே இவ வேண்டிக் கொள்ளுவின.
இது அஞ்சு மாத குட்டி ரவ நின்னாங்க. இந்த ரவ நின்னாங்க. இந்த குட்டி ரவ
ஏனண்டா இப்போ இவியல் வந்து வேண்டியக்குள்ளே இந்த ஆட்டின் பெருமதியை வந்து இவ வந்து இப்போ இந்த புன்னாலக்கம் அந்த பக்கம் வேண்டியக்குள்ள காசை கூட கொடுத்து தான் வேண்டுவின.
ம்.
இப்போ வேண்டி ஒரு வருஷமாக கட்டி இவ மினை கடிவின வட்டி அதோட மினை கட்டி கொண்டு வரையக்குள்ள അതിൻ്റെ நிலைமை கால் ஓட்டுற சவட்டுதோ சவட்டையில கொண்டு பார்த்து தான் வளர்ப்பினோம்.
அது இந்த கிடா
இந்த ஆக்களை காட்டாம எல்லாம் வளர்க்கணும் எல்லாம் சொல்றதானே.
ஓ, அப்படி இருக்கு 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 இருக்கு.
ஆ,
ஒரு தரக்கும் காட்ட மாட்டேன், காட்டவே மாட்டேன் வாழ்க்கை.
அதானே நீங்க என்ன வேலைக்கு மட்டும்தான் வெளியில எடுப்பீங்களா?
ஓ, அது எதுக்குமே காட்ட மாட்டேன். இப்போ வந்து இப்போ நான் இவைகள் வந்து இங்கே ஒரு தெரிஞ்ச ஆக்கள் இது வந்தானே இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ இந்த ஒரு தரக்குமே காட்ட மாட்டேன்.
அது முடிஞ்சு
அந்த அந்த தருணத்தில் மட்டும்தான் காட்டிவினேன்.
அவங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ஏன்னா நாலு
எத்தனை பொம்பளை பிள்ளைகள், எத்தனை ஆம்பளை பிள்ளை?
ஒரு பொம்பளை பிள்ளை, மூன்று ஆம்பளை.
மூன்று ஆம்பளை பிள்ளை. நீ அவன் சந்ததிக்கு நீங்க கோயிலுக்கு வந்து ஆடு வளர்க்கக்கூடிய நிலைமை இருக்குமா இல்லை என்ன மாதிரி?
அவன் நீ நான் எங்களோட இது கேட்க செய்யணுமே. நீ அவை மனுஷனங்கள் காட்டி போச்சு என்ன நான் என்ன செய்ய?
அவன் அவன் காலங்களை சொல்லிக்கொண்டு அதுகளை சொல்லிக்கொண்டு
அது ஒரு ஆளுக்கு இப்போ இருபத்தொரு வயசு.
இப்போ அதுக்கு அதில் ஈடுபாடு இருக்கா இப்போ இந்த பிள்ளைகளுக்கு இந்த இதுகள்?
அவ ஈடுபாடு இருக்குது. அவங்க எங்களுக்கு வராங்க வழக்க கொண்டு ஆசை ஒன்று இருக்கு, வரான் எனக்கு தான். நாங்கள்தான் என்ன செய்யணும்?
கால நேரங்கள் எல்லாம் புல.
குழாதாளிகள் படிக்கிற நேரம் மற்ற மாதிரி நின்று தாங்கள் காட்டி வளர்க்கணும் மினக்கடா.
அப்போ அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கேன்.
அவே அம்பிச்சோம் எனக்கு என்ன பொறுத்தளவில் எங்களை மாதிரி
நீங்கள் என்ன நீங்கள் பிறந்த காலத்தில் கடிதம் தான் வந்தது,
இந்த கொம்பு
ம்,
தவாலில். இப்போ ஃபோன் வந்துட்டது. இப்போ எல்லாம் ஃபோனெல்லாம் நடக்குது. அப்போ பழைய எங்களோட பாரம்பரியம் இல்லாமல் போய்க்கொண்டு
அது அது உண்மை.
எங்களோட பாரம்பரியம் வந்து ஃபுல்லாக அழிஞ்சிட்டு போகுது.
கொம்பு மடங்கி கொம்பு
ஃபோனில் முழுக்க அப்படியே அழிஞ்சு துண்டு துணியாக போகுது.
சாப்பாடு வைக்கிற ஆள் நிற்காங்க.
ஓகே, வணக்கம் மேம். பேர் என்ன உங்களோட?
கேன்சி.
சரி சார். இப்போ இந்த ஊ- ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஆடுகளை வந்து காட்சிப்படுத்துறன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து இருக்கும். ஒவ்வொரு கிரியேட்டிவிட்டி, அதாவது ஒவ்வொரு சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அப்போ நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணிருக்கீங்க. எப்போ இதை உங்களுக்கு ஒரு இப்படி செய்யணும்ன்ற ஒரு ஆர்வம் வந்தது?
இது போன வரைக்கும் நாங்கள் ஏற்றி நாங்கள் செய்து
சரி, இதுல இப்போ என்ன மாதிரி ஆட்டை வந்து காட்சிப்படுத்துவீங்கன்னு சொல்லிடுமா?
நாங்கள் மிஷினில் ஏற்றி ஆடை பிடித்து ரெண்டு பேர் சுற்றி வினோம்.
ஆ, இப்போ இதுல நீங்கள் ஆடு வந்து நிற்கும்.
ஓ
இப்போ நாங்கள் இந்த க- என்ன பொருட்கள் காட்சி அறைகளில் வந்து போனோம் எல்லாத்தையும் வச்சிருப்பாங்களா, இதை சுத்தி காட்டுறது. அதே மாதிரி நீங்கள் ஆட்டை ஏற்றி வச்சு சுத்தி காட்டுவீங்களா? அப்படிதானே?
ஓ
இல்லை, இதுல வேண்டி ஆடு சுத்தி வருது.
ஓ நான் ரெண்டு பேர் பிடிப்பேன், நாங்கள் ரெண்டு பேரும் கீழே இருந்து சுற்றுவோம் கணக்கா.
அப்போ ஆடு ஒன்றும் குழப்படி செய்யாதா? அப்படி சுத்தி வைக்கணும்.
இல்லை நிற்க நாங்கள் போன முறை அந்த கடாயில் ஏற்றினாங்க.
போன முறையெல்லாம் செஞ்சதுங்க. இப்போ இதை செய்யறது எவ்வளோ உங்களுக்கு செலவானது?
எங்களுக்கு எண்பத்தையாயிரம் முடிஞ்சு. நாங்கள் ஒரு வரைக்கும் மூணு ஒன்று சேரல பேச.
அப்போ இல்லை.
நான்
சரி, இப்போ இது நீங்கள் மட்டும் பயன்படுத்த இல்லாட்டி வேறு யாருக்கும் கொடுக்குறீங்களா?
நான் வேற கேட்டால் கொடுப்பேன்.
கேட்டால் கொடுக்குறது. வேறு யாரும் பயன்படுத்தி கொடுத்தாண்டா அதுக்கு வாடகைகள் அப்படி
வாடகை தரோம்.
ஓகேண்ணா.
கிராமத்தை பண்ண கவனத்தை.
ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் அஹ், என்ன ஒரு விதமாக நீங்கள் எப்படி இந்த ஆடுகளை வந்து காட்சிப்படுத்தலாம் வந்து உங்களோட சிந்தனையில புதுசு புது விஷயங்களை வந்து செய்யணும் வந்து நாங்களும் வாழ்த்துறோமா.
நன்றி.
ஓகே, thanks, நன்றி.
வா
ஏழு மணிக்கு போன முறை நான் எழும்பி போயெல்லாம் வட்டி முடிச்சு போனேன்.
ஏன் குமாரன் கட்டி.
ஏழு மணிக்கா?